எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கிறவர் நமக்கு காப்பாற்றி.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்மானம்தான் முக்கியம் என தொடர்ந்து பேசி வராங்க. ஆனால் சமீபத்தில் அவர் திடீரென டெல்லிக்கு சென்றது ஏன்? இது அவர் பேசிய தன்மானத்திற்கு முரணாக இல்லையா என்ற கேள்வியை ammk பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கேள்வி எழுப்பியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பேச்சு அண்மையில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு சிலர் அதிமுக ஆட்சியை கவிழ்க்க முயன்றாங்க. அப்போது மத்தியில் இருந்த பாஜக அரசு தான் ஆட்சியை காப்பாற்றியது. அதற்காக நாங்கள் நன்றி கடனுடன் இருக்கிறோம் என்று பேசியிருந்தாங்க. இது தமிழக அரசியலில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. டிடிவி தினகரன் எதிர்வினை என்ன அப்படின்னா, பழனிசாமி அவர்கள் இந்த பேச்சுக்கு உடனடியாக எதிர்வினை ஆற்றிய டிடிவி தினகரன் அவர்கள், அதிமுக ஆட்சியை பாஜக காப்பாற்றவில்லை, சசிகலா அவர்கள் கூவத்தூரில் தங்கியிருந்த எம்எல்ஏக்கள் தான் ஆட்சியை காப்பாற்றினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது நம்பகத்தன்மையை இழந்து விட்டாங்க என்று கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. மேலும் தன்மானம் தான் முக்கியம் என்று பேசும் ஒருவர் டெல்லிக்கு ஏன் சென்றார் என்று கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தினகரன் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
பேசுறதுல முதல்ல அவர் என்ன பேசுறாரு? அம்மாவுடைய ஆட்சியை கலைக்க முற்பட்ட போது பாஜக வந்து காப்பாத்துச்சுன்னு சொல்றாரு. அதே தவறு. உங்க எல்லாருக்கும் தெரியும், அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். அவரை மாற்றிவிட்டு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து கவர்னர்கிட்ட போய் லெட்டர் கொடுத்தோம். அந்த நேரத்துல தான் உங்களுக்கு 14ஆம் தேதி தள்ளி போட்டார் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வச்சு. அதுக்கு இடையில தான் அண்ணன் பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் தொடங்கி போனார். அப்பொழுது திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இவரை காப்பாத்துனது பாஜக இல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் 122 பேர். கரெக்டா? அப்ப பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். தர்ம யுத்தத்துக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சில பேர் ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது எவ்வளவு தவறா பேசுறாரு பாருங்க. அன்றைக்கு ஓட்டெடுப்புல இவரை காப்பாற்றிய 122 எம்எல்ஏக்கள் அவர்கள 18 பேர் பிற்பாடு பழனிசாமியின் செயல்பாடு சரியில்லைன்னா முதலமைச்சர் பழனிசாமியை மாத்தணும் தான் அவங்க கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க. அவங்க ஒன்றும் கவுக்கணும்னு போல. பிப்ரவரி 15ஆம் தேதி நடந்த அந்த வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த 122 சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு யார் பேச்சை கேட்டு வாக்களித்தார்கள்? அதை அவர் மறந்துடுறார். எனக்காக வாக்களிச்சிருப்பாங்க அந்த மாபெரும் தலைவனுக்காக. அதுக்கு முன்னாடி அந்த கூவத்தூர்ல எங்க சித்தி டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி, பெங்களூருக்கு போறதுக்கு முன்னாடி அவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணப்ப என்கிட்ட சொன்னார். திருப்பி சொல்றேன், முன்னாடியே நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிடாதீங்க, நிறைய பேர் கையெழுத்து போட மாட்டாங்க, அதனால கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டே போறாருங்கன்னு சொன்னது பழனிசாமி. இதை நான் முன்னே சொல்லியிருக்கேன். அதுக்கு பிறகு எங்க சித்தி பெங்களூர் போனதுக்கு அப்புறம் அந்த வாக்கெடுப்பு நடந்தப்ப சட்டமன்றத்துல நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வந்தப்ப 122 எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போயிருந்தாங்க, அவங்க எல்லாம் யார் தடுத்து நிறுத்தியது? எம்எல்ஏ எல்லாம் தாண்டி குச்சி ஓடினார். பழனிசாமினா நாங்க இருக்க மாட்டோம்.
சொல்றேன். அப்ப அந்த வாக்கெடுப்புல அவரை காப்பாற்றிய 122 சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வமும் 11 சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவை சேர்ந்து வாக்களித்த பொழுது 122 சட்டமன்ற உறுப்பினர்கள்ல 18 பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க. சோ அதுல பாஜக காப்பாத்தல. அந்த ரெண்டாவது முறை இவர் என்ன நீக்கிறப்ப டெல்லி சொல்லிதான் வந்து அண்ணனை நீக்கிட்டோம் அப்படின்னு இவர்கிட்ட கூட சொல்லியிருக்காரு. இவர் போய் கேட்டிருக்காரு, எதற்கு நீங்க வந்து 122 எம்எல்ஏல ஒருத்தர் இவர் போய் எதுக்கு நீங்க துணை பொதுச்செயலாளர் எதுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து கட்சி விட்டு நீக்கிறீங்கன்னு கேட்டது, இல்ல டெல்லி வந்து ஆட்சி போயிடும் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. டெல்லி வந்து அவர் இருந்தாருன்னா ஆட்சியராக நிற்காதுன்னு சொல்றதுனால அவரை வேற வழி இல்லாம நிக்கிறோம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. எப்படியெல்லாம் போய் பேசுறாரு பாருங்க பழனிசாமி. பிஜேபிக்கு நான் நன்றியா இருப்பேன்னு சொல்றாரு. 24 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரே எஸ்டிபிஐ மாநாட்டில் என்ன பேசினார்? 24 தேர்தல் மாத்திரம் இல்ல, பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் இல்ல, 26 சட்டமன்ற பொது தேர்தலில் நான் பிஜேபிக்கு கூட்டணிக்கு செல்ல மாட்டேன். டெல்லியில போய் 24 சட்டமன்ற பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்துல மாண்புமிகு மோடி அவர்களுக்கு வலதுபுறம் உட்கார்ந்துட்டு திரும்பி ஓடி வந்தவர் பழனிசாமி. இன்றைக்கு பாவனா காமிக்கிறார். அது மாதிரி இன்னைக்கு பேசுறப்ப.